ஐபிஎல் வரலாற்றிலேயே முதல் முறையாக இப்படிதாங்க நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ரிஷப் பண்ட்டுக்கு வந்து ஹையஸ்ட் பிரைஸை கொடுத்து லக்னோ வந்து வாங்கியிருக்காங்க. இவர் எவ்வளவுக்கு விலை போயிருக்காரு அப்படின்னா இருபத்தேழு கோடி கொடுத்து இவரை வந்து லக்னோ வந்து எடுத்திருக்காங்க. ரிஷப் பண்ட் பேர் அனௌன்ஸ் பண்ணவொடனே ஸ்டார்டிங்ல ஆர்சிபியும் லக்னோ தான் வந்து மல்லு கட்டிட்டு இருந்தாங்க. சரி எப்படியும் ஆர்சிபி வாங்க ட்ரை பண்ணுவாங்கன்னு பார்த்தா ரேட்டு ஏற ஏற ஆர்சிபி வந்து ஒதுங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் லக்னோவும் எஸ்ஆர்ஹெச்சும் மாத்தி மாத்தி மல்லு கட்டிட்டு இருந்தாங்க. என்னதான் மல்லுக்கட்டு வந்தாலும் நாங்க தான் வந்து வாங்குவோன்னு லக்னோ ரொம்ப தெளிவா வந்திருந்தாங்க. இருபதே முக்கால் கோடி கொடுத்து ஃபைனல் வந்து பண்ணாங்க. இவங்க ஃபைனல் பண்ணவுடனே அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இருந்தாலும் நான் டெல்லி கிட்ட அவங்க ரைட் டு மேட்ச் படி பண்ணிட்டு எடுக்கிறாங்களான்னு ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன்னு கேட்டாங்க. உடனே டெல்லி என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஆஹ் இருபதே முக்கால் கோடினா ஓகே, நாங்களே பண்ணிட்டு திரும்ப எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலா நீங்க வந்து எவ்வளவுதான் கொடுப்பீங்கன்னு லக்னோ கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு லக்னோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பண்ட்டுக்காண்டி நாங்க இருபத்தேழு கோடி கொடுக்க தயாரா இருக்கோம்னு சொல்லி ஒரே போடா போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்ப டெல்லி கிட்ட வந்து கேட்டுருக்காங்க, நீங்க இப்பவும் ரைட் டு மேட்ச் படி கொடுத்து எடுக்கிறீங்களான்னு சொல்லி. இல்ல இல்ல வேணாம், இருபத்தேழு கோடி எல்லாம் கொடுத்து எடுக்க முடியாது, நாங்க வேற பிளேயரை பாத்துக்கிறோம் அப்படின்னு டெல்லி வந்து ஒதுங்கிட்டாங்க. இப்ப இதனால லக்னோ இருபத்தேழு கோடி கொடுத்து பண்ட்டை தட்டி தூக்கியிருக்காங்க. இது உண்மையிலே நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணதாங்க. இவர் ஹையஸ்ட் பிரைஸ்க்கு போவாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். ஆனா இப்ப ஐபிஎல் வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பென்சிவ் பிளேயரா இவர் வந்து மாறி இருக்காரு. ஏன்னா போன தடவை இருபத்தி நாலே முக்கால் கோடி எடுத்து ஸ்டார்க்கை தான் கேகேஆர் வந்து தூக்குனாங்க. இப்ப அதையும் தாண்டி அப்படின்ற மாதிரி பண்ட்டுக்கு இம்புட்டு காசு கொடுத்துருக்காங்க. ஆனா உண்மையில shreyas iyer பாவங்க மனுஷன், அரை மணி நேரம் அவர் தான் நான் தான் எக்ஸ்பென்சிவ் பிளேயர் அப்படின்ற ரெக்கார்டை வந்து வச்சிருந்தாரு. அவரோட ரெக்கார்டை பண்ட் முறியடிச்சு விட்டுட்டு போயிட்டே இருந்துட்டாரு. ஏன்னா ஸ்ரேயஸ் ஐயருக்கு ஸ்டார்டிங்ல என்ன ஆச்சு அப்படின்னா, பஞ்சாப்பும் டெல்லியும் வந்து சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அப்ப கேகேஆர் வந்தாங்க, எங்களோட வின்னிங் கேப்டனு நாங்க எடுக்க ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு ஸ்டார்டிங்ல கேகேஆர் ட்ரை பண்ணாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் மல்லு கட்டிட்டு இருக்கிறத பார்த்து கேகேஆர் எங்களுக்கு வேணாம்ப்பா, நாங்க வேற பிளேயர் மாத்திக்கிறோம்னு சொல்லி அவங்க ஒதுங்கிட்டாங்க. ரொம்ப நேரமா பஞ்சாப்பும் டெல்லியும் தாங்க மல்லு கட்டிட்டே இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, இருபத்தாறே முக்கால் கோடி கொடுத்து பஞ்சாப் வந்து ஸ்ரேயஸ் ஐயரை தட்டி தூக்கிட்டாங்க. வியாபாரமா டெல்லி வந்து ரேட் ஏத்தி விட்டு வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி பஞ்சாப் வந்து வாங்க விட்டுட்டாங்க. பஞ்சாபோட பர்சு பெத்த பர்சா வந்து இருந்துச்சு. இருக்கிறதுல இவங்க கிட்ட தாங்க அதிகமான காசு வந்து இருந்துச்சு. இதுல ஆல்ரெடி பஞ்சாப் வந்து அர்ஷ்தீப் சிங்கை ரைட் டு மேட்ச் கொடுத்து வந்து எடுத்தாங்க. இப்ப அதுக்கப்புறம் ஸ்ரேயஸ் ஐயரையும் தட்டி தூக்கி பஞ்சாப் வந்து அசத்தி புட்டாங்க. அதுக்கப்புறம் குஜராத் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு பிளேயர்ஸ் எடுத்தாலும் நறுக்குன்னு எடுத்துட்டாங்க. ஜோஸ் பட்லரை பதினஞ்சே முக்கால் கோடி கொடுத்து எடுத்திருக்காங்க. ரபாடாவை பத்தே முக்கால் கோடி கொடுத்து வந்து எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஐபிஎல் போன ஏலத்துல எக்ஸ்பென்சிவ் பிளேயரா இருந்தது யாரு? மிச்சல் ஸ்டார்க் தானே.
இவரை இந்த தடவை யார் எடுக்க போறாங்க அப்படின்னு ரொம்பவே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா இவரை வந்து டெல்லி ரொம்ப அழகா போன தடவை இவருக்கு இம்புட்டு காசு கொடுத்தீங்களே, நாங்க பாருங்க பதினொன்னே முக்கால் கோடிக்கே எடுத்துட்டோம் அப்படின்னு டெல்லி அழகா பதினொன்னே முக்கால் கோடிக்கே ஸ்டார்க்கை வந்து தட்டி தூக்கிட்டாங்க. உண்மையிலே இப்ப ஐபிஎல் மெகா எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. மற்ற டீம் எல்லாம் மல்லு கட்டிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம சிஎஸ்கே டீமை எப்பெல்லாம் நாங்க வரமாட்டோம் பாய், நாங்க பொறுமையா தான் வருவோம், இருங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சிஎஸ்கே எந்தெந்த பிளேயர்ஸை தட்டி தூக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஏலத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.